சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக கிடக்குமா, கர்த்தரை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதான். ஆமாம், இந்த வசனத்தெல்லாம் இன்னும் பார்ப்போம். இதெல்லாம் நம்ப முடியுமா? யாரா நம்புவாங்களா? யாரா நம்புவாங்களா? கிறிஸ்தவர்கள் நம்புவாங்களா? கர்த்தரை நம்புறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் கர்த்தரை நம்புகிறேன், எனக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது அப்படின்னு சொன்னால் கிறிஸ்தவர்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சார் சிரிப்பாங்க சார். என்னது ஒரு குறையுமே உனக்கு வராதா அப்படின்னு சிரிப்பாங்க சார். கிறிஸ்டின் சிரிப்பாங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட உலகம் இந்த உலகம். நீங்கள் அதனால் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆமாம், நீங்கள் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு தடைபடாது. எல்லாமே நன்மையாக நடந்துட்டு இருக்குமா. இப்போ நமக்கு நன்மையாக நடக்குதா, தீமையாக நடக்குதா? ஆமாம், நம்ம கர்த்தரை நம்புறதுல தேடுறதுல குறைவுபட்டிருக்கலாம். அதனால் சில குறைவுகள் இருக்குது. நம்ம மேலே தான் மிஸ்டேக்குன்னு நம்ம ஒத்துப்போம். புரியுதுங்களா? ஆனால் கர்த்தர் மேலே மிஸ்டேக்கே கிடையாது. கர்த்தர் எவ்வளோ நம்புறீங்களோ, எவ்வளோ தேடுறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் நிறைவாக இருப்பீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னா என்ன அர்த்தங்க? எல்லாமே நிறைவாக இருக்கும் தானே அர்த்தம். அதில் பணம் இருக்குதா இல்லையா? இந்த பணங்கிறதையே லிஸ்ட்லேயே எடுக்க மாட்டேன். அதில் பணம் இருக்கா இல்லையா? பணம் குறைவுபட்டிருக்குமா? அப்படி பைபிள் எங்கேயா போட்டிருக்கா? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு ஒரு குறையும் இருக்காது அப்படி ஏதாவது போட்டிருக்குதா? ஒரு நன்மைக்கும் குறைவு கிடையாது. சரிங்களா? ஆமாம், நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் சார். இந்த பணத்துக்கு விரோதமாக, செழிப்பின் உபதேசத்துக்கு விரோதமாக பேசுவாங்க இல்லையா? அவங்களுக்கு 10,000 ரூபா காணிக்கை யாராவது அனுப்புனா வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்கள் சார். வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? வாயை பிளந்துட்டு வாங்குவாங்க. அவங்க தான் அப்படி வாங்குவாங்க. ஆனால் இங்கே வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசின உடனே பிசாசு உள்ளே பூந்து ஹே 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 வந்து பாருடா அப்படின்னு பேசிடுவாங்க. புரியுதுங்களா? ஆமாம், மோசம் போயிடாதீங்க. நீங்கள் செழிப்பாக இருக்கணும். நீங்கள் எல்லா விதத்திலும் செழிப்பாக இருக்கணும். வியாதி இருக்கக்கூடாது, வியாதியோட வாழ்க்கை வாழக்கூடாது, ஜெயிக்கணும். ஆமென். வறுமையில் இருக்கக்கூடாது, ஜெயிக்கணும். குடும்பத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடாது, ஜெயிக்கணும். எல்லா நன்மைகளையும் நீங்கள் சுதந்திரிக்கணும். அப்பா உங்களுக்கு அதெல்லாம் தருவார் சார். ஆமேன். நம்புறீங்களா சார்? நம்ம தெய்வம் நல்லவரா கெட்டவரா? நல்லவர் தானே சார். அப்படின்னா என்ன அர்த்தமா? நல்லவர்னா என்ன அர்த்தம்? அவர் பேர் என்னவா?
பைபிள் எடுங்க. சங்கீதம் 119:68. தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். ஆமாம், சொல்லுங்க. தேவரீர் நல்லவரும் தீமை செய்கிறவருமாய் இருக்கிறீர்னு போட்டிருக்கா, இல்லை நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர்னு போட்டிருக்குதா உங்கள் பைபிளில்? சிலர் பைபிளில் தீமை செய்கிறவராக இருக்கிறீர்னு போட்டிருக்கு போல. சில பாஸ்டர்ஸ் பைபிளே அப்படி போட்டிருக்கு போல. கர்த்தர் வியாதியை கொடுத்தார், ஹல்லேலூயா அப்படின்றதாங்க. கர்த்தர் பிரச்சனையை கொடுத்தார், ஆமாம், அதை கொடுத்தார், இதை கொடுத்தார் அப்படின்ட்டு. சார், ஏன் பைபிளில் போட்டிருக்கு அவர் ரொம்ப நல்லவராம், தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீன்னு போட்டிருக்கு சார். நன்மையும் தீமையும் செய்கிறவருமா இருக்கிறீன்னு ஏன் பைபிளில் போடலை? நான் கும்புற கர்த்தர் நல்லவர் மட்டும்தான், அவர் கெட்டவர் கிடையவே கிடையாது. ஆமேன். உலகத்தான் சொல்லுவான் கர்த்தர் நல்லவர் கிடையாது கெட்டவர்னு. நான் சொல்லுவேன் கர்த்தர் நல்லவர்னு. ஆனால் நிறைய கிறிஸ்தவங்க கர்த்தர் நல்லவர்னு சொல்லிட்டு கெட்டவராக காட்டுறாங்க. புரியுதுங்களா? சரி, நல்லவர்னா என்ன அர்த்தங்க? நன்மை செய்கிறவருக்கு பேர் தான் நல்லவர். புரியுதுங்களா? உங்கள் கடவுளுக்கு உண்மை உயிர் இருக்கா இல்லையா? நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவனுக்கு கர்த்தருக்கு உயிர் இருக்கா இல்லையா? உயிரோடு இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன். சரி, நீங்கள் ஒரு பிரச்சனையில் கஷ்டப்படும் போது உங்களுக்கு நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா? நீங்கள் ஒரு பிரச்சனையில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா? நன்மை கட்டாயம் செய்வார். ஆமென். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது உங்களுக்கு தான் சார் நன்மை செய்வார். அவர் நல்லவர், உங்களுக்கு கட்டாயம் நன்மை செய்வார். புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் ஏசப்பா உங்களுக்கு நல்லதான் செய்வார், கெட்டது செய்ய மாட்டார். நீங்கள் கெட்டது செஞ்சாலும் அவர் அதை நன்மையாக மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா.